வணக்கம் நண்பர்களே. இன்வெஸ்ட்மெண்ட் ஹெட்டிங்ல வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனி, அது வந்து 30ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது, செவ்வாய்க்கிழமை. அதை பற்றின டீட்டெயில்ஸ் இன்னைக்கு பார்க்கலாம். இது வந்து ipo கேட்டகரியில் வருது. ஏற்கனவே பல முறை பல விஷயங்களை வந்து விளக்கி சொல்லியிருக்கிறதுனால ரொம்ப குவிக்காக இதை பார்த்துடலாம். ipo மட்டும்தான் நாம் வந்து இந்த சேனலில் ஒரு புரிதலுக்காகவும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் ஒரு எஜுகேஷனல் பர்பஸாகவும் நம்ம இதில் எடுத்து சொல்கிறோம். செகண்டரி மார்க்கெட்டான நேரடியாக பங்கு மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய எந்த ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. இதுவும் ரெக்கமெண்டேஷன் கிடையாது, எஜுகேஷனல் பர்பஸ் மட்டும்தான். நீங்கள் வந்து முதலீட்டாளர்களாக உங்களுடைய ஃபைனான்சியல் அட்வைசரை கலந்து ஆலோசித்து இதில் முதலீடு செய்யறதுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன், விண்ணப்பித்துக் கொள்கிறேன். ஏன் அப்படின்னா செபி ரெஜிஸ்டர்டு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை செபி ரெஜிஸ்டர்டு ரிசர்ச் அனலிஸ்டோ கிடையாது. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ஃபார்மா கம்பெனியை பற்றி நம்ம என்னென்னலாம் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த கம்பெனியோட பேர் வந்து Akums Drugs and Pharmaceuticals Limited அப்படிங்கிற கம்பெனி. இது வந்து 2004 இன்கார்பரேட் பண்ணதா அவங்களுடைய ப்ராஸ்பெக்டஸ்லேருந்து தெரிய வருது. பல தகவல்களையும் அந்த ப்ராஸ்பெக்டஸ், பல செய்தி ஊடகங்கள், அதாவது பிரிண்ட் மீடியா, பிசினஸ் சார்ந்த print media, Business Standard, Economic Times, Mint, இந்த மாதிரி இதுல இருந்து தான் எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்திருக்கேன். ஒரு மாதிரி பார்க்கலாம் அது என்ன அப்படிங்கிறத. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கான்ட்ராக்ட் டெவலப்மெண்ட் மேனுஃபேக்சரிங் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற கேட்டகரியில வருவாங்க. அதாவது பல ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனிஸ் இருக்கும். அவங்க வந்து இவங்க கிட்ட எங்களுக்கு இந்த ஃபார்முலேஷன், இந்த டேப்லெட்டு, இந்த லிக்விடு, இந்த இது மாதிரி இதெல்லாம் நீங்க மேனுஃபேக்சர் பண்ணி எங்களுடைய பிராண்டை போட்டு கொடுங்க, ஃபேக்டரி மட்டும் உங்களோடது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் அப்படின்னுவாங்க. அதை லீவ் அண்ட் லைசன்ஸ்னு கூட சொல்லுவாங்க. அந்த முறையில இவங்க மேனுஃபேக்சர் பண்ணி பல ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனிக்கு கொடுக்குறாங்க. இதை தவிர இவங்க வந்து தங்களுடைய மேனுஃபேக்சரிங் ப்ராசஸை வந்து இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் ஆக்ட்ல படி சிலதை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்டிவ் ஃபார்மா இன்கிரீடியன்ட் அப்படிங்கிற சில ஃபார்முலாவும் இவங்க உற்பத்தி செஞ்சு தராங்க. கிட்டத்தட்ட 30.2% மார்க்கெட் ஷேர் இவங்களுக்கு இருக்கு இந்த கரண்ட் ஃபைனான்சியல் இயர்ல. இதுக்கு முன்னாடி இருந்த ஃபைனான்சியல் இயர்ல, அதாவது 2021-22 ஃபைனான்சியல் இயர்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னாக்க 27.6% இருந்த மார்க்கெட் ஷேர் வந்து இன்னைக்கு 30.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 5% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நம்ம சொல்லலாம். இது இந்த கம்பெனியினுடைய பேக்ரவுண்டு. இது என்னென்ன வந்து இஷ்யூ டீடைல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, 30ஆம் தேதி ஜூலை செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து இந்த IPO initial public offering close ஆயிடும். என்ன விலையில கொடுக்குறாங்க, எவ்வளவு இது பண்றாங்க, மொத்தமா இந்த இஷ்யூ மூலமா இவங்க எவ்வளவு பணம் திரட்ட போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 1856.7 கோடி 74 கோடி ரூபாய் இவங்க திரட்டுறாங்க. எவ்வளவு ஷேர் கொடுக்குறாங்க இந்த ஆஃபர் மூலமா, ipo மூலமா கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 2,73,45,162 ஷேர் இவங்க வந்து இந்த பப்ளிக் இஷ்யூ மூலமா கொடுக்குறாங்க. இதுல இவங்களுடைய ஒரு ஷேர்னுடைய ஆதார அடிப்படை விலை வந்து ரூபாய் 2. ஆனா இவங்க இஷ்யூ பிரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 646 ரூபாயிலிருந்து 679 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. 679 ரூபாயில தான் நார்மலாவே நம்ம கட் ஆஃப் பிரைஸ்ன்னு சொல்றோம். அதுலதான் ஜென்ரலா பப்ளிக் அப்ளை பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மேக்சிமம் பிரைஸ்ல தான் அப்ளை பண்ணுவாங்க, அதாவது பிட்டிங்னு சொல்றதை எடுப்பாங்க. ஆக மொத்தம் 679 ரூபாய் நீங்க பாத்தீங்கன்னாக்கா 2 ரூபாய் போக 677 ரூபாய் இந்த ஒரு ஷேர்னுடைய பிரீமியமா இருக்கு. இதை நம்ம பாக்குறோம். இதுக்கு அப்புறமா என்ன பண்றாங்கன்னா இந்த கம்பெனியுடைய ஷேரை வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மற்றும் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இந்த ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் இவங்க வந்து லிஸ்டிங் பண்ண போறாங்க. அடுத்ததை நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா ஒரு லாட் அப்படிங்கிறது வந்து மினிமம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு 10% ஒதுக்கீடு இருக்கு. ஒரு லாட் மினிமமா நீங்க அப்ளை பண்ணணும். அது வந்து 13 ஷேருக்கு ஈக்குவலா அப்ளை பண்ணணும். அதற்கான பணம் எவ்வளவு உங்ககிட்ட இருந்து உங்களுடைய ஆஸ்பா மூலமா செய்யும் போது பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் நீங்க உங்களுக்கு முடக்கப்படும் அப்படின்னாக்க அது வந்து 14,938 ரூபாய் உங்களுடைய அக்கௌண்ட்ல முடக்கப்படும். அதிகபட்சமா ஒரு ரீட்டைலர் எவ்வளவு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க 13 லாட் அப்ளை பண்ணலாம். அதாவது 286 ஷேர் நீங்க அப்ளை பண்ணலாம். இதற்கான ஆஸ்பா வழிமுறையில வந்து உங்களுடைய வங்கி கணக்குல எவ்வளவு முடக்கப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க 1,94,194 ரூபாய் உங்களுக்கு முடக்கப்படும். இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இது வெறும் வந்து பிளாக் பண்ணி தான் வைப்பாங்க. அலாட் ஆச்சுன்னா அந்த பணத்தை டெபிட் பண்ணி எடுத்துப்பாங்க. அலாட் ஆகலைன்னா அந்த பிளாக் பண்ணதை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதுல இந்த பேசிஸ் ஆஃப் அலாட்மெண்ட் வந்து என்னைக்கு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னைக்கு வந்து பேசிஸ் ஆஃப் அலாட்மெண்ட் வரும்னா இது வந்து 1ஆம் தேதி முடியுது, இம்மீடியட்டா 2ஆம் தேதியே வந்து பேசிஸ் ஆஃப் அலாட்மெண்ட்டை கொடுத்துருவாங்க. ஆனா ரீஃபண்ட் வந்து நடுவுல சனி ஞாயிறு வர்றதுனால ரீஃபண்ட் வந்து 5ஆம் தேதி ஆகஸ்ட் தான் அது வரும். அது ரீஃபண்ட் வர அன்னைக்கே ஒன்று அலாட் ஆகலைன்னா அந்த ரீஃபண்டை கொடுத்துருவாங்க. அப்படி அலாட் ஆச்சுன்னா நம்பர் ஆஃப் ஷேர் எவ்வளவு அலாட் ஆயிருக்கோ அதை உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்ல கிரெடிட் கொடுத்துருவாங்க. லிஸ்டிங் அப்படின்னு வரும்போது, அதாவது முத முதல்ல இந்த ஷேர் மார்க்கெட்ல பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலும் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலும் ஷேர் ட்ரேட் ஆகும்போது எப்ப ஆகும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா அது 5ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு முத முதல்ல இது ட்ரேட் ஆகும். இதுதான் இதனுடைய இஷ்யூ பத்தின இது. இதுல வந்து எதுக்காக வந்து இவங்க பணத்தை இந்த பொது வெளியில இருந்து திரட்டுறாங்க, எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஷேரை வெளியில மக்கள்கிட்ட கொடுத்து வித்து எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வாங்கியிருந்த கடன்கள் அதை திருப்பி கட்டுறதுக்கு, இல்ல இப்ப இருக்கிற கடன்களை வந்து கால வர முடியறதுக்கு முன்னாடியே அதை திருப்பி கட்டுறது, அதுக்கப்புறம் ஒர்க்கிங் கேபிட்டல், அப்புறம் ஜென்ரல் கார்பரேட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்காக இதை எடுக்கிறாங்க. இது வந்து இஷ்யூவை பத்தின டீடைல்ஸ். ப்ரமோட்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாஸ்டர் ட்ரஸ்ட் அப்படின்னு வச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு ப்ரமோட்டரா இதுல இருக்காங்க. அதை தவிர சஞ்சீவ் ஜெயின், சந்தீப் ஜெயின் அப்படின்னு இவங்க எல்லாம் வந்து இந்த கம்பெனியினுடைய ப்ரமோட்டரா இருக்காங்க. இந்த கம்பெனி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா இது வந்து டெல்லியில இருக்கு. இதனுடைய அட்ரஸ் பாத்தீங்கன்னாக்கா 304 மோகன் பேலஸ், LSC Saraswati Vihar, Delhi அப்படின்ற அட்ரஸ்ல இது இருக்கு. லீடு மேனேஜரா யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா, இந்த இஷ்யூவை எடுத்து நடத்தக்கூடியவங்க யார் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா ICICI securities இருக்கு, ஆக்சிஸ் பேங்க் அவங்க இருக்காங்க, Citi Group Global India Private Limited அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதை தவிர வந்து ஆம்பிட் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் இந்த இஷ்யூவை எடுத்து நடத்துறாங்க. இது கடைசியா நம்ம எதுல வந்து பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, கடந்த 3 ஆண்டுகளுக்கான ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, 22, அதாவது ஃபைனான்சியல் இயர்னா மார்ச் 31 மார்ச் முடிவா இருக்கும், 1 April to 31 March. அதுல வந்து 2022, 2023, 2024 மார்ச் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா என்ன இருக்குன்னா, ரெவென்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய வருமானம், மொத்த வருமானம் 3694.52 கோடி ரூபாய்கள். எல்லாமே ருபீஸ் இன் குரோர்ஸ்னு எடுத்துக்கோங்க. வெறும் நான் ஃபிகர்ஸ் மட்டும் நான் படிச்சேன். அப்ப வந்து 2022 இவங்களுடைய மொத்த செலவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 3874.95. நிகரமா என்ன லாபமா நஷ்டமான்னு பாத்தீங்கன்னா அந்த 2022 நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க. 250.87 கோடி இவங்களுக்கு நஷ்டமாயிருக்கு. 2023 பாத்தீங்கன்னாக்கா சேல்ஸ் வந்து ரொம்ப ஒன்றும் பிரமாதமா ஏறல. ஆனா 3700.93 கோடி மொத்த சேல்ஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ்ன்னு பாத்தீங்கன்னா 3475.9 கோடி ரூபாய் உங்களுக்கு செலவினங்கள் ஆயிருக்கு. அந்த ஆண்டு மட்டும் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா 97.82 லட்சம் ரூபாய் வந்து இவங்களுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி அப்படின்னு வச்சுக்கலாம் இவங்களுக்கு வந்து நிகர லாபமா வந்திருக்கு. 2024 பாத்தீங்கன்னா 4212.21 கோடி இவங்களுக்கு வந்து மொத்த வருமானம், 4231.45 மொத்த செலவுகள். நிகர லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 0.79 கோடி தான் இருக்கு. அதாவது 79 லட்சங்கள் தான் இவங்களுக்கு வந்திருக்கு. இதுல நம்ம பார்க்கறது என்னன்னா, கடைசியில 2024 வந்து இவங்களுக்கு செலவினங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 29 கோடி, இல்ல சாரி 19 கோடி வரைக்கும் இவங்களுக்கு செலவினங்கள் அதிகமாயிருக்கு. அது என்ன காரணம்? ஏதாவது புதுசா மெஷினரிஸ் வாங்கியிருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும், இல்ல இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருந்திருக்கும், ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அந்த வருஷத்துல. அதனால அந்த செலவினங்கள் அதிகமானதுனால நீங்க பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 1 கோடிக்கு கம்மியா தான் 79 லட்சங்கள் தான் இவருக்கு நிகர லாபமா வந்திருக்கு. ஆனால் வருங்காலத்துல மிகவும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப வந்து கிட்டத்தட்ட இவங்க வந்து எவ்வளவு நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இவங்க வந்து 1856.74 கோடி பப்ளிக் கிட்ட இருந்து பணத்தை திரட்டுவதனால இவங்க என்ன ஆகும் அப்படின்னா, அதுல வந்து கடனெல்லாம் அடிக்கும் போது அந்த வட்டிகள்லாம் இவங்களுக்கு லாபமா வரத்துக்கான சாத்தியக்கூறு 2024-25 நிதி ஆண்டுல வரும் இவங்களுக்கு. இந்த இஷ்யூ வந்து ஃபார்மா இண்டஸ்ட்ரி வந்து டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்டாக் மார்க்கெட் லாங்குவேஜ்ல. என்னைக்குமே வந்து ஃபார்மா இண்டஸ்ட்ரி வந்து எவர் கிரீன் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. சில சமயம் மேல கீழே போகுமா இருக்கும், அதை வச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கிரே மார்க்கெட் பிரீமியம், அதாவது அன்அபிஷியலா வரக்கூடிய பிரீமியம் எவ்வளவு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு ஷேருக்கு வந்து 80 ரூபா வரைக்கும் பிரீமியம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தேதியில 27% உங்கள் முதலீட்டுக்கு மேல இந்த பிரீமியம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இருந்தாலும் இவ்வளவு டீட்டெயில்ஸ் இருந்தாலும் நீங்க இன்னும் ப்ராஸ்பெக்டஸை மேலும் பல டீட்டெயில்ஸுக்காக படிச்சு தெரிஞ்சு எடுத்துக்கிட்டு உங்களுடைய ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்டே நல்லா கலந்து ஆலோசிச்சு அதுக்கப்புறமா இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கான முடிவை எடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற Super thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.